டாக்டர் கமலா ஜெகு, பொது வைத்திய நிபுணர், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி. அத்துடன் நான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளைக்கு உரிய தலைவராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். தற்போது வைத்திய அத்தியட்சராக இருக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களுக்கும் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தர தவறியதால் நாங்கள் இன்று விரும்பத்தகாத முறையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு ஆதார வைத்தியசாலையின் முழு வைத்தியர்களும் இன்று RDHS ஆபீஸில் கூடியிருக்கிறோம். எங்களது பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஆரம்பத்தில் இருந்தே பலதரப்பட்ட இடையூறுகளை ஏற்படுத்தி நோயாளர்களுக்கு சிகிச்சையை வழங்கும் செயற்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த போதும் நாங்கள் பொறுமை காத்து எங்களால் முடிந்த வரைக்கும் எங்கள் மேலதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமும் எழுத்து மூலமும் அறிவித்துக் கொண்டு எந்தவித இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் நோயாளர்களுக்குரிய சிகிச்சையை கடந்த 3 வாரங்களாக தொடர்ந்து எந்தவித வெளி செய்திகள் பாதிப்புகள் அதுகளை ஏற்படுத்தாமல் பணியாற்றி கொண்டு வந்தோம். ஆனால் நாங்கள் முழு மன அழுத்தங்களுடனும் பயத்துடனும் எமது வேலை சுமைகளை ஏற்றுக்கொண்டு நடந்து வந்திருந்தோம். அவர் பணிக்கு ஆரம்பித்த முதல் நாளில் இருந்தே 14/6/2024 ஏறக்குறைய பிற்பகல் 2 மணியில் இருந்தே நாம் வைத்தியசாலை ஊழியர்கள் அனைவரையும் அவர் ஒரு அசௌகரியங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு இருந்ததை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். உதாரணமாக அவர் வந்து உடனடியாக அனைத்து வைத்தியர்களையும் ஒன்று கூடும்படி நாங்கள் கடமையில் இருந்த நேரம், விடுதிகள் பார்வையிட்டுக் கொண்டிருந்த நேரம், அவசர சிகிச்சை பிரிவில் வேலை செய்து கொண்டிருந்த நேரம் உடனடியாக ஒன்று கூடுங்கள், மீட்டிங், எமர்ஜென்சி மீட்டிங் என்று சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஏற்படுத்தி கொண்ட ஒரு விடயம், உடனடியாக தனக்கு தங்குமிட விடுதியை வெளியேற்றி கொடுத்து விட வேண்டும் என்றொரு கோரிக்கையை அங்கே வைத்திருந்தார். எமது விடுதி, வைத்தியர்கள் தங்கியிருக்கும் விடுதி ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டது போல ஒரு குழு, விடுதி குழு ஒன்று அந்த அவர்கள் கொடுக்கிற கோரிக்கைகளை, வேண்டுகோள்களை எடுத்து அதற்கேற்ற மாதிரி அந்த குவார்டர்ஸை எங்க வெற்றிடம் வருகிறதோ அதற்கேற்ற மாதிரியாக அதை கொடுத்துக் கொள்வதுதான் வழக்கம். அதேவேளை நாங்கள் அந்த குவார்டர்ஸில் இருக்கிறவர்களை முன்கூட்டியே தெரிவித்து, நாங்கள் குவார்டர்ஸ் ஒன்று தேவை ஒன்று இருக்குது என்று சொன்னால் அதை முன்கூட்டியே தெரிவித்து அவர்களை அறிவித்து ஆயத்தப்படுத்தி அவர்களுக்குரிய அரேஞ்ச்மெண்டை செய்து கொடுத்த பின்னர் தான் அவர்களை வெளியேற்றி அந்த விடுதியை பாவிக்க முடியும். அது சாதாரணமாக மனித சூழலில் அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய விடயம். திடீரென்று போய் 2 மணி நேரத்தில் நீ வெளியில போ என்று சொல்லி சொன்னால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள இயலாது. இன்னொரு விடயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அந்த பகுதியில் இருந்த வைத்தியர்கள் ஒரு 10 மைல் தூரத்தில் வீடு உள்ளவர்களோ 20 மைல் தூரத்தில் வீடு உள்ளவர்களோ இல்லை, மிக தொலைவில் இருந்து வந்தவர்களால் அந்த விடுதியை பாவித்துக் கொண்டு இருந்தார்கள். 300-400 கிலோமீட்டர் தொலைவுக்கு அங்கால தங்களது குடும்பங்களை, தாய் தந்தையரை, வீடை கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் அந்த விடுதியில் தங்கியிருந்து கடந்த 3 வருட காலமாக அந்த விடுதி அறைகளில் தங்கியிருந்த 3 வைத்தியர்களை 2 மணி நேரத்துக்குள் வலுக்கட்டாயமாக வெளியே எடுத்த பின்னர் தான் அந்த விடுதி பகுதியை தனது சொந்த தேவைக்காக பாவித்துக் கொண்டு இருக்கிறார். தான் ஒருவர் அந்த பகுதியை பாவித்துக் கொண்டு இருக்கிறார். அதே நேரம் இந்த 3 வைத்தியர்களும் ஏற்கனவே இருந்த பகுதியில் இருந்த 3 வைத்தியர்களின் சிறிய சிறிய அறைகளில் தாங்களும் சேர்ந்து அவர்களோடு கடந்த 3 வார காலமாக பல அசௌகரியங்களை சந்தித்தாலும் அவர்கள் இதுவரைக்கும் தங்கள் விடுதியை எடுத்து விட்டார் என்றோ அல்லது அது சம்பந்தமா பொதுமக்களுக்கோ மேலிடங்களுக்கோ முறைப்பட்டு தங்கள் ஆதங்கங்களை தெரியப்படுத்தவில்லை. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதேவேளை இந்த விடுதிக்கு பொறுப்பான குழு முயற்சி செய்ய முடியாத மாதிரியாக முதலாவது வசனமாக அவர் வந்து கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது வசனமாக இந்த குழு என்பது எம்எஸ்க்கு கீழே தான் வரும், எம்எஸ்க்கு தான் முழு பவரும் இருக்குது, இதெல்லாத்தையும் அங்கால போடுங்கோ, நான் குவார்டர்ஸுக்கு பொறுப்பு, நான் எனக்கு தேவையான பகுதியை வெளிப்படுத்தி கொடுங்கள் என்று சொல்லி அந்த மாதிரியாகத்தான் அவரது முதலாவது வேலை மனத்தியாலம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து 3 வைத்தியர்கள் பதில் கடமை வைத்தியர்கள் இல்லாத நிலையில் வைத்தியர்களுக்கும் அடுத்தது வந்து அவசர சிகிச்சை பிரிவை நாங்கள் ஆரம்பிப்பதற்காக கடந்த வருடங்களில் இருந்த அத்தியட்சகர்கள் மூலம் பல தொழிற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு 400 கேவிக்கு மேற்பட்ட அளவுள்ள ஒரு மின்பிறப்பாக்கி தேவைப்பட்டிருந்தது. சாதாரணமாக எல்லோருக்கும் தெரியும், நமது நாட்டில் மின்சாரம் என்பது 100%, நமது நாட்டில் மட்டுமல்ல எங்கேயும் நடக்கிற விஷயம்தான், 100% மின்சாரம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்பதற்கான எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் ஒன்றை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் ஒரு மெடிக்கல் காம்ப்ளெக்ஸையோ மெடிக்கல் ஹாஸ்பிட்டலையோ ஒரு பகுதியையோ ஆரம்பிக்க முடியும். இந்த வைத்திய அந்த அவசர சிகிச்சை பிரிவு இருக்கிற இந்த கட்டடத்துக்கு வந்து ஜெனரேட்டர் வசதி பல தடவைகளாக கேட்கப்பட்டு பல அனுமதிகள் எடுத்து அதை கொள்வனவு செய்து கொழும்பு துறைமுகம் வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து கம்பெனிகளால் அது எடுபட்டு இருக்குது. அந்த ஜெனரேட்டரை கொண்டு வந்து இங்க வைக்கிறதுக்கு ஒரு அதுக்குரிய பாதுகாப்பு கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும். அது கடந்த மே மாதத்துக்குள் அது முடியும் என்றும் மே மாதம் 31ஆம் தேதிக்கு அளவில் நாங்கள் இந்த ஏஎன்இயை திறக்கலாம், அதுக்குள்ள எமர்ஜென்சி யூனிட்டை கொண்டு போகலாம், தியேட்டரை ரன் பண்ணலாம். அதோட அதுக்கு மேலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேலே தியேட்டர் ஐசியூ இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் இரத்த சுத்திகரிப்பு குருதி சுத்திகரிப்பு நிலையத்தை கொண்டு போக இருந்த நாங்கள் ஏற்கனவே அது இருக்கிறது வந்து ஒரு தற்காலிக கட்டிடம், பொருத்தம் இல்லாம இருக்குதுன்னு சொல்லி அதோட 2 மெஷின்களை கூட எடுத்து நாங்கள் 6 மெஷினா கொண்டு போய் மேலே அதை ஃபங்க்ஷன் பண்றதுக்குரிய முழு வேலைகளையும் செய்த நிலையில் இந்த ஜெனரேட்டருக்காக பார்த்து கொண்டிருந்த நாங்கள். கடந்த 13ஆம் திகதி ஆனி மாதம் இந்த பேஸ்மெண்ட் போடுறதுக்கு உரிய அந்த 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 அறைக்கு ஜெனரேட்டர் வைக்கிற அறைக்குரிய பேஸ்மெண்ட் போடுறதுக்குரிய நபர்கள் வந்து அந்த வேலையை தொடங்குவார்கள். அதை ஒரு கால் பார்த்து கொள்ளும்படி நான் பதில் கடமை அத்தியட்சகர் கடமைக்கு ஏற்கனவே இருந்த அத்தியட்சகர் லீவ்ல இருந்தபடியா அதுல இருந்ததால எனக்கு அதை வடிவாக நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனென்றால் நான் காவல் பார்த்து கொண்டு இருந்த நான் இவைகள் இந்த அத்திவாரத்தை போடுறதுக்கு வருகிற வந்து அண்டையிலிருந்து 2 கிழமைகள் அந்த அத்திவாரம் போட்டு அந்த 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 இடம் வந்து வடிவாக இறுகி காய்ந்த பின்னர் அந்த ஜெனரேட்டர் இங்கே வந்து சேரும் என்றதும், நாங்கள் எப்போ இந்த ஜெனரேட்டர் இந்த கரண்டை எடுத்து இங்கால இந்த ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி பிரிவா தொடங்குவோம் என்ற ஒரு பெரு ஆவலோட காத்து கொண்டு இருந்தாங்க.
அதுல கண்ணூறு விழுந்தது மாதிரி 14ஆம் தேதி திடீரென்று 13ஆம் தேதி இரவு ஒரு 10 மணி போல நாங்கள் கேள்விப்படுறோம், எங்களுக்கு இந்த அத்தியட்சகர்கள் மாற்றப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்கிறதாக. 14ஆம் தேதி இவர் வந்த காலத்தில் வந்த நாள்ல இருந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான பல நடவடிக்கைகளை செய்வதால் நான் இந்த திகதியிலையும் குறிப்பிட்டு இதை சொல்லுகிறேன். ஒன்று வந்து திடீரென்று இந்த அவசர சிகிச்சை பிரிவை ஜெனரேட்டர் இல்லாத இடத்துக்கு ஏற்கனவே பழைய பகுதியில் இயங்கிக் கொண்டிருந்த அவசர சிகிச்சை பிரிவை மற்ற அதுக்குரிய ஒதரைஸ் பண்ணப்பட்ட ஆக்களோட கலந்து ஆலோசிக்காமல் இது சரியோ, அங்கால கொண்டு போனா பாதுகாப்பானதோ, பேஷண்ட் உயிருக்கு பிரச்சனை வராதோ, இந்த மாதிரியான எந்த வித கணிப்பீடுகளையும் மேற்கொள்ளாமல் வேலை முடிந்த பிறகு அதை பகல் நேரத்தில் அதை கதைத்து மாற்றப்படவும் இல்லை, அதை தெரியாத முறையில் செய்த மாதிரி தன்னிச்சையாக அந்த இடத்தை மாற்றி இருக்கிறார். எமர்ஜென்சி கூட்டி கொண்டு போய் எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளேயும் இரண்டாவது மாடியில கொண்டு போய் குழந்தை பெண்ணியல் அண்ட் மகப்பேற்று பிரிவையும் ஏற்படுத்தி மாற்றி விட்டிருக்கிறார். அதற்கு போறதுக்கு லிப்டால போக வேணும். நீங்களே கற்பனை செய்து பார்க்கலாம். ஒரு நிறைமாத கர்ப்பிணி அம்மா இன்னொரு பெயினோட வார ஒரு அம்மாவை நாங்கள் வீல் சேர்ல வச்சோ ஸ்ட்ரெச்சர்ல வச்சோ ரெண்டாம் மாடிக்கு தூக்கி கொண்டு போக முடியாது. ஒரு கரண்ட் இல்லாத நேரமா இருந்து அந்த லிப்ட் வேலை செய்யலை என்றால். அதுக்கு பிறகு நாங்கள் அங்க கொண்டு போனதுக்கும் பிறகு இது மாதிரியான சந்தர்ப்பம் அங்க நடந்தது. அம்மா குழந்தை பிறக்கிறதுக்கு ஏறக்குறைய தயாரான நிலைக்கு கொண்டு வந்ததுக்கும் பிறகும் கூட எங்களால கீழ்த்தளத்துக்கு கொண்டு வந்த அம்மாவை மேலே கொண்டு போய் அந்த பிறப்பை வந்து சரியாக கவனிக்க முடியாத நிலையில் அவருக்கு ஒரு வைத்தியர், மிட்வைஃப், நர்ஸ், முழு குழாம், குழந்தை ஆம்புலன்ஸ்ல பிறந்துட்டு என்றால் அதுக்குரிய பராமரிப்புக்குரிய நடவடிக்கை என்று எல்லாத்தையும் அவசர அவசரமாக செய்து இங்கிருந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து டெர்ஷரி கேருக்காக டீச்சிங் ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் மாற்ற வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையில இருந்துறாங்க. இப்படியான விஷயங்களை நாங்கள் வெளியில சொல்லியோ இல்ல பப்ளிக்குக்க கூப்பிட்டோ இப்படி அப்படி செய்யறதுக்கு எங்களுக்கு தெரியாம இல்லை. நாங்கள் இப்படியான நிலைமைகளை சொல்லி அதை எங்களோட கண்டிஷனை வந்து ஒரு பதட்டிக்கும் பனிக்காக்கியும் செய்யறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லாததால நாங்கள் இதை சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளுக்கு அறிவித்துக் கொண்டுதான் இருந்த நாங்கள். அதே நேரம் நாங்கள் இப்படி ஒன்று நடந்துட்டது, இது இப்படி செய்ய முடியாதுன்னு கதைக்க போனால், இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி அவருக்கு சொல்ல போனால் அவர் அதற்கு ஒரு எதிர்ப்பான ஒரு பதிலை கூறி விடுறதோடு அது யார் அந்த பிரச்சனைகளை ரைஸ் பண்ணி கொண்டு போயினமோ, யார் அதுகளை கதைக்க வழியெடுக்கணுமோ அவர்களை சப்ரஸ் பண்ணி அவர்களை கதைக்க விடாம பண்ணி அவர்களுக்கு ப்ராப்ளங்களை உருவாக்கி ஒன்றில் விஓபி போடுவேன், நான் டிரான்ஸ்பர்ல அனுப்புவேன், இன்குவரியை கூப்பிடுவேன், அந்த மாதிரியான வசனங்களை சொல்லி சாதாரணமான வேலை நிலைமையை கொண்டு போக இயலாத அளவுக்குரிய ஹரஸ்மெண்ட்டை வைத்தியர்களுக்கு, முக்கியமாக வைத்தியர்களுக்கு, மற்றவர்களுடன் நேரடியாக பிரச்சனைப்பட்டதாக நான் அவ்வளவா கேள்விப்படையில. வைத்தியர்களுக்கு இந்த மாதிரியான துன்புறுத்தல்களை கொடுத்து அவர்களால சுய மனநிலையோட வேலை செய்யறதுக்கு வந்து முடியாத மாதிரி ஆக்கி கொண்டு இருந்தவர்.
அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் தரப்படும் கூறிய
அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் சேகரித்த பின்னர் தான் நாங்கள் கடந்த இல்லாத நிலையில் வைத்தியர்களுக்கும் வைத்திய நிபுணர்களுக்கும் கட்டாய இடமாற்றங்களை வழங்கி வைத்தியசாலையை இயங்க முடியாத ஒரு நிலைக்கு இட்டு சென்றுள்ளார். தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் ஒரு குழந்தை மருத்துவ நிபுணர் அவரது மகப்பேற்று விடுமுறையில் இருந்த வேளை அவரை கட்டாய இடமாற்றத்துக்கு உள்ளாக்கி கடிதங்களை வழங்கியிருந்தார். ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை ஒரு வைத்தியசாலைக்கு எடுத்துக்கொள்வது என்பது எவ்வளவு கடினமான விஷயம் என்பது இலங்கையில் உள்ள அனைவருக்கும் உணரக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் வைத்தியசாலையில் வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் இந்த குழந்தை மருத்துவ நிபுணர் தொலைவான ஒரு இடத்திற்கு தனது ஆரம்ப பணிக்காலத்துக்கு வைத்திய நிபுணர் பணிக்காலத்துக்காக செல்ல போகிறார் என்றதை கேள்வியுற்று நாங்கள் பலதரப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பல கடிதங்களை எழுதி எங்களது வைத்தியசாலைக்கும் ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறைக்கும் பிரிந்து பார்ப்பதற்காக 2 நாள் அவர் ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறைக்கும் 3 மிகுதி நாட்கள், கிழமை மிகுதி நாட்கள் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரிக்குமாக அவர் தனது மகப்பேற்று காலம் வரைக்கும், அவர் 1ஆம் திகதி தை மாதம் 24ஆம் ஆண்டு அவர் குழந்தை கிடைப்பதற்காக போர்டில் அட்மிட் பண்ணப்படுற அந்த காலப்பகுதி வரைக்கும் அவர் அர்ப்பணிப்புடன் தனது சேவையை எமது வைத்தியசாலைக்கு வழங்கிக் கொண்டிருந்தார் என்பது நான் கூறித்தான் தெரிய வேண்டும் என்று இல்லை. அங்க உள்ள குழந்தை வைத்திய விடுதியோ அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோ அனைவருக்கும் தெரியும் அது. அப்படி இருக்கும்போது மனிதாபிமானமற்ற முறையில் இலங்கையின் எந்த பகுதியிலும் மகப்பேற்று விடுமுறையில் நிற்கும் ஒருவரை, அதுக்கு அனுமதி எடுத்து மகப்பேற்றில் விடுமுறையில் நிற்கும் ஒருவரை திடீரென்று கட்டாயப்படுத்தி போய் டிரான்ஸ்பர்ல நீ இன்னொரு இடத்துல போய் ரிப்போர்ட் பண்ண வேண்டும் என்று அனுப்பப்பட்டதை நான் அறிந்திருக்கவில்லை இதுவரைக்கும். அதே நேரம் இன்னும் ஒரு மகப்பேற்று விடுமுறையில் இருக்கும் ஒரு வைத்தியர், அவர் இரத்த சுத்திகரிப்பு நிலையத்தை நடத்தி கொண்டு இருந்த சாவகச்சேரி குருதி சுத்திகரிப்பு நிலையத்தில் தனது பணியை ஆற்றிக் கொண்டிருந்த வைத்தியர், அவரும் கடந்த பங்குனி மாதம் 21ஆம் தேதி தனது அறுவை சிகிச்சை மூலம் அந்த குழந்தையை பெற்றெடுத்திருந்தார். அவரும் அந்த மகப்பேற்று விடுமுறையில் நிற்கும் போது வலுக்கட்டாயமாக அவரது அந்த பெய்ட் லீவு என்று சொல்லுவார்கள், முழு சம்பளத்துடன் கொடுக்கப்படுகின்ற அந்த லீவு முடிவதற்கு இடையில் கூட அவருக்கு கட்டாய முறையில் அந்த லீவை டிரான்ஸ்பரை வழங்கி அவரை போக சொல்லி கட்டாயப்படுத்தி இருந்தார். அதை தவிர இன்னும் டாக்டர் சத்திர சிகிச்சை பகுதியில் உள்ள இன்னொரு வைத்தியர், மகப்பேற்று பகுதியில் உள்ள இன்னொரு வைத்தியர், இப்படியாக அவர்களுக்கும் இந்த கட்டாய இடமாற்ற கடிதங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒன்றை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஆளணி பற்றாக்குறை இருக்கிறது என்பதை நாங்கள் பல தடவை பல பெரிய மட்டங்களிலையும் இருந்து அதிகாரிகளை கூப்பிட்டு கூட்டங்களை நடாத்தி அங்கு உள்ள Thenmarachchi Development Association, Thenmarachchi Patient Welfare Society அவர்களோடையும் சேர்ந்து அந்த விபத்து ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற அந்த பிரிவை இயங்க வைப்பதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆளணி பற்றாக்குறை காரணமாக அது பின்னுக்கு பின்னுக்கு போய்கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. அப்படி இருக்கக்குள்ள பாரிய ஆளணி பற்றாக்குறையில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படியா வைத்தியர்களை பதிலீட்டு வைத்தியரை எடுக்காமல், வழக்கமாக ரிப்ளேஸ்மெண்ட் ஒரு டாக்டர் ரிப்ளேஸ் பண்ணினாதான் இன்னொரு டாக்டரை வெளியில விடலாம். அதே நேரம் இப்ப இன்றைக்கு இரவுக்கு அவருக்கு கடமை இருக்குது, அவரை பகல் ரிலீஸ் பண்ணி விட்டா சடனா ஒரு கன்சர்ன் இல்ல தெரியாது, திடீரென்று அவருக்கு கடிதம் கொடுவது நீ டிரான்ஸ்பர் போகலாம் என்று. அப்ப அந்த அன்று இரவுக்கு நாங்கள் யாரை அரேஞ்ச் பண்ணி அந்த வேலையை செய்யறது என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருந்தோம். அப்படி இருந்து கொண்டுதான் அந்த வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம்.